வணக்கம் மக்களே, பஞ்சாப் சிந்து வங்கியில் வேலை படிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எனி டிகிரி. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 6/8/2024. அனைத்து மாவட்டத்திலும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், என்ன எஜுகேஷன் தான், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. வேறு ஏதாவது ஜாப் வேகன்சி இருந்துச்சுன்னா அதுவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. சேலரி எவ்வளோ, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் அங்கே கொடுத்துருப்பாங்க. அப்படின்னு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம Application Form டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். மொத்தம் 14 பேஜஸ் இருக்குங்க. இவங்களும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தம் 14 பேஜஸ் இருக்குது. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதில் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயே டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணால் அட்மின் ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி.